ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் hareramkrishna channel. அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல கண்ணன் ஆலிலையில படுத்து உறங்குறார் அப்படின்னு சொல்லுவோம். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். தாவர வகைகளிலே மிகவும் உயர்ந்த இடத்தை பெறதுன்னா அது ஆலமரம் தான். ஆலமரத்தினுடைய நிழலில் அமர்ந்து தான் தட்சிணாமூர்த்தி ஞானம் தரார். பொன், பொருள், குடும்ப சுகம் மட்டுமின்றி மறைந்த முன்னோர்கள் மோட்சம் பெற பிதுர்தர்ப்பணத்திற்கு பிண்டம் போடும் சடங்கை கூட அந்த ஆலமரத்துக்கு கீழே அமர்ந்து தான் செய்வார்கள். அதனால தான் ஞானம் தர்மம் ரெண்டனுடைய பலனும் தருகின்ற ஆலமரத்தினுடைய இலையை கண்ணன் தேர்ந்தெடுத்து படுத்துக்கொண்டான் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொன்று, ஆளிலைக்கு இன்னொரு விசேஷ சக்தி உண்டு. வாடினாலும் நொறுங்கி போகாது. அதனாலையும் தேர்ந்தெடுத்தாருன்னு சொல்லப்படுது. நாமளும் வாழ்க்கையில நொறுங்கி போயிடக்கூடாது. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நொறுங்கி போயிடக்கூடாது. சருகானாலும் கூட மெத்தை மாதிரி இருக்கும். அதனாலையும் கண்ணன் தேர்ந்தெடுத்தார். ஓரளவு காய்ந்த ஆளிலையின் மேல் தண்ணீர் தெளித்தோம் அப்படின்னா இழந்த பச்சையை மீண்டும் அது பெரும் சக்தி கொண்டது. அதுபோல நம்ம எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் மீண்டும் மீண்டும் இறைவன்கிட்ட பாரத்தை விட்டுட்டு சுகமாய் வாழ கற்றுக்கணும். கண்ணன் வாடாத வதங்காத ஆத்மா அப்படிங்கிறது இதன் மூலம் நிரூபணமாகிறது. ஆளிலையில் படுத்திருக்கும் கண்ணன் நமக்கு பாடம் சொல்றாராம். என்ன? பக்தனே, நீ எதற்கும் கவலைப்படாதே. என்னை போலவே நீ குழந்தை உள்ளத்துடன் இருந்தால் உலக வாழ்க்கையின்ற கொடுமையான அலையால் தாக்கப்பட மாட்டாய். ஆள் இலை போல நொறுங்கி போகாமல் மீண்டும் மீண்டும் பசுமையாய் இரு. ஆலமரத்தினுடைய விழுதுகள் எப்படி வளர்ந்து வேர் ஊன்றி மீண்டும் அந்த மரத்தை காக்கிறதோ அதுபோல உன்னை பெற்ற தாய் தந்தையரை பேணி காப்பது உன்னுடைய தலையாய கடமையாக கொண்டு ஆழம் விழுதுபோல் உன் கடமையை சரிவரச் செய். ஆலமரமானது பல வருடங்கள் நிமிர்ந்து நின்று பறந்து வளர்ந்து ஒரு பெரிய பரப்பளவிற்கு நிழலை கொடுக்கிறது. அதுபோல நம்மை சுற்றி இருக்கவங்க எல்லாருக்கும் எப்படி மரம் நிழலை கொடுக்குதோ, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு மனிதன் வெறுப்பை சம்பாதிக்காம இதமான காற்றை நிழலை தரக்கூடிய மரம் போல நாமளும் நம்ம வாழ்வில் எல்லார்கிட்டையும் இனிமையான வார்த்தைகளை பேசி இனிமையாக பழகி அவர்களுடைய வெறுப்புக்கு ஆளாகாமல் நண்பனாக உறவினனாக வாழ கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மரத்தை தேர்ந்தெடுத்திருக்கார். அதனால இந்த ஆலமரம் போல குடும்பம் அப்படிங்கிற சம்சார கடலை அனுபவிக்கக்கூடிய இன்ப துன்பங்களை ஒரு விளையாட்டாக எடுத்துக்கிட்டு அவரை போல ஆனந்தமாக படுத்து உறங்குற மாதிரி நாமளும் வாழ்க்கையில் நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாத்தையும் இறைவன்கிட்ட கொடுத்துட்டு நிம்மதியாக வாழணும் அப்படிங்கிற தத்துவத்தை உணர்த்துறதுக்காகவும் ஆலிலையில் கண்ணன் துயில் கொள்கிறான் அப்படின்னு சொல்லப்படுது. அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீ கிருஷ்ணா உன் திருவடிகளே சரணம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.